டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி 24 முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள் and photographers, videographers and 10 fitness ஸ்டுடியோட guests எல்லாருக்கும். கேட்கலையா? ஐயோ, நீங்கள் கடைசியில் போய் உட்காந்துருக்கீங்களே. Okay. And 10 fitness studio Vinesh Praveen brother and Sridevi, உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுங்கிறது ஆப்வியஸாக ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாருக்குமே ஒரு பெரிய எய்ம், ஒரு பெரிய ஆசை இருக்கும். அது வந்து ஓகே, ஒரு கம்ப்ளீஷனுக்கு வர்ற இடம் வந்து அந்த ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணும்போது தான். ஏன்னா இதில் தான் நிறையா கற்றுருப்போம், நிறையா விஷயங்கள் தோணியிருக்கும். அண்ட் இந்த ஃபஸ்ட் இயர் அப்படின்றது இந்த இடத்துல ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீஷனாக இல்லாமல் இது இன்னும் நிறையா பிரான்ச்சஸ், நிறையா இயர்ஸ்னு கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். அதுக்கு என்னோடய விஷஸ் உங்கள் ரெண்டு பேருக்குமே. அண்ட் இங்கே இருக்கிற இன்ஸ்ட்ரக்டர்ஸ், ட்ரெயினர்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் இது சாத்தியம் இல்லை. அண்ட் நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினர், ஃபிட்னஸ் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது நீங்கள் நிறைய பேரோட லைஃப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட ஒரு டாக்டருக்கு இணையான ஒரு வேலை தான் அது. நீங்கள் அதை அப்படி எடுத்துகிட்டு தான் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியும். அண்ட் ஜிம் ஒரு ஃபிட்னஸ் சென்டர் அப்படின்னும் போது இப்போ எல்லாருடைய பர்செப்ஷனும் மாறி இருக்குது. அங்கே போனாலே நம்மளெல்லாம் அர்னால்டாக மாற்றிடுவாங்க அப்படி தான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து அது இன்னொன்று, முன்னாடி அர்னால்டு மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஃபிட்னஸ் சென்டர் அப்படின்றதும் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ இன்றைக்கி நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வெளியில் போனால் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் மட்டும்தான் கடை போட்டு விற்றுட்ருக்குறோம் எல்லா இடத்துலையும். ஸோ இது எல்லாமே வேணும், ஆனால் ப்ளஸ் நமக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு உடம்பு வேணுன்ற கண்டிஷனில் தான் எல்லாருமே இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிற எல்லாரும் தான் இந்த மாதிரி இடங்களை தேடி வர்றாங்க. அண்ட் எனக்கு ஃபிட்னஸ்க்கு வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் தூரம் தான். நான் வந்து நிறையா ஜிம்மில் பணம் கட்டுவேன். எல்லா நியூ இயர் ரெசல்யூஷனாக அதுதான் எடுப்பேன் நான். இந்த வருஷம் ஜிம்மில் சேர்றோம், இந்த வருஷம் கடைசியில் 6 பேக் வைக்கிறோம், அவ்வளோதான் அப்படின்னு வந்து ஈஸியாக சொல்லிவிட்டு போய் 1 இயருக்கு பணம் கட்டுவோம். ஏன்னா 3 மாதம்லாம் கட்டினா அது தப்பு, நம்ம கோலில் இல்லை அது. 1 இயருக்கு பணம் கட்டுவோம் அப்படின்னு கட்டிட்டு நான் ஒரு ஜிம்முக்கு போனேன். மொதல் நாள் போய் உங்களுக்கு ஸ்குவாட்ஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆ தெரியுமே, எங்கே பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் வந்து வெறி கொண்டு 100 ஸ்குவாட் கண்டினியூஸாக பண்ணிட்டேன். அது ஒரு மாடியில் இருந்துச்சு அந்த ஜிம்மு. அதை முடிச்சுட்டு என்னால் இறங்கி வர முடியல. அங்கே என்னை கைத்தாங்களாக கூப்பிட்டு வந்து தான் காரில் உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிம் பக்கமே போகல நான். ஸோ இப்படியே 2-3 இடங்களில் நடந்தது. அதுக்கப்புறம் ஓகே, அதனுடைய பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு லைட்டாக ஒரு கண்டினியூஸாக ஜிம்முக்கு போகிற ஆளும் கிடையாது, மொத்தமாக கட்டடிக்கிற ஆளும் கிடையாது. அண்ட் அப்படி இருக்கிற ஒரு ஆள் தான். என்னை வந்து இங்கே இதுக்கு கூப்பிட்டுருக்கிறதுன்றது அது எவ்வளோ பொருத்தமானதுன்னு எனக்கு தெரியல.
பட் என்னுடைய ட்ரெயினர் ராஜேஷ்னு இருக்கார். அவர் எனக்கு அதிகமாக சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ட்ரைனிங்கில் ஒர்க் அவுட்டில் பண்ணுறதுன்றது 70% வந்து 30% தான். அதில் 70% வந்து உங்களுடைய தூக்கத்துலேயும் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துலேயும் தான் இருக்குன்னு சொல்லுவார். அதான் நான் பிலீவ் பண்ணுறேன், அதை தான் கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் தூங்குற டைம் தான் இங்கே நம்ம எல்லாருக்குமே சாத்தியமே இல்லாத டைமாக இருக்குது. இங்கே வந்து கேஷுவலாக எல்லோரும் தூங்குற டைம்ன்றது 11, 12 அப்படின்னு ஆயிடுச்சு. அவர் என்கிட்ட சொல்லுவார், 8:30 மணிக்கு சாப்பிட்டு படுத்துருங்க அப்படின்னுவாரு. அப்போ வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்னு கேட்பேன் நான் அவர்கிட்ட. ஸோ இதுக்கு நடுவில் தான் நம்ம இது எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஃபிட்னஸ் சென்டர்ஸ் இவங்க எல்லாம் தான் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. இந்த துறையில் இருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. நீங்கள் இன்னும் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை நிறையா இனோவேட்டிவான விஷயங்களை கொண்டு வரணும். அது எல்லாராலையும் ஜிம்னா எல்லாருக்குமானது அப்படின்றது மாறிட்டுருக்குன்னு நம்புகிறேன். அது இங்கேயும் நடக்கணும். ஃப்யூச்சரில் நிறையா இவங்க பிரான்ச்சஸ் கொண்டு வரணும். அண்ட் அது வந்து நிறைய பேரோட ஃபிட்னஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாறணும். இன்னும் எல்லாரும் ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு மாறுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் நான். அண்ட் இங்கே வந்ததில் நான் கொஞ்சம் ஓகே திரும்ப போய் ஒழுங்காக ஜிம் பண்ணு அப்படின்றதையும் இப்போ வெளியில் இருக்கும்போது நான் என் மைண்டுக்குள்ளே சொல்லிக்கிட்டேன். நான் அதையும் நான் முயற்சி பண்ணுறேன். அண்ட் ஒன்ஸ் அகெயின் இந்த ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீஷனுக்கு என்னோடய wishes and grow big, achieve more. And எப்பவுமே என்னோடய விஷஸ் இருக்கும். அண்ட் வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் இந்த இயர் எல்லாருக்கும் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புவோம். Thank you, love you all.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா தேவி ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B Idhu கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.